எப்பவும் இல்லாத அதிசயமாக கடந்த வாரம் மூன்று அரசியல் படங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதில் ஒன்று தண்டகாரண்யம். தண்டகாரண்யம் படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வெல் கிராஃப்டட் மூவி அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் பேசக்கூடிய சப்ஜெக்ட் தமிழர்களுக்கு கொஞ்சம் அந்நியமாக இருக்கிறது. அது ஒரு ஆல் இண்டியா இஷ்யூவை வந்து பேசுகிறது. இருந்தாலும் கூட வட மாநிலங்களில் குறிப்பாக ஒரிசா, சத்தீஸ்கர் இது போன்ற மாநிலங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு அரசியலை பேசக்கூடிய படமாக அது இருக்கிறது. இங்கு இருப்பவர்களால் அதை சரியாக கன்சீவ் பண்ணிக்க முடியல. ஒரு கண்டென்ட் வைஸ் அதில் ஒரு இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறதுனால அது ஒரு போதுமான ஒரு வரவேற்பை ரசிகர்களிடையே பெற தவறி இருக்கிறது. இன்னொரு படமான சக்தி திருமகன் முழுக்க முழுக்க திராவிட அரசியலை பேசியிருக்கிறது. அந்த படத்தினுடைய சில காட்சிகள் வந்து திராவிட அரசியலே விமர்சிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அந்த படம் பேசக்கூடிய அரசியல் என்பது முழுக்க முழுக்க திராவிட இயக்க அரசியல். திராவிட இயக்க தலைவர்கள் என்ன கொள்கைகளை சொன்னார்களோ அந்த கொள்கைகளை முன்னெடுத்து சொல்லக்கூடிய ஒரு அரசியலாக இருக்கிறது. அதில் திராவிட இயக்க அரசியல் தலைவர் ஒருவருடைய கேரக்டரே வந்து படத்தில் வந்து பதிவாகி இருக்கிறது. சுவரெழுத்து சுப்பையா என்று சொல்லக்கூடிய ஒரு ஓவியர் அவர். அவர் திராவிடர் கழகத்துக்காக அந்த பொதுக்கூட்டங்கள், அந்த இயக்கத்துடைய பொதுக்கூட்டங்கள் நடக்கும் போதெல்லாம் அந்த ஊருக்கு எல்லாம் போயிட்டு சுவரில் வந்து கரியால் ஓவியங்களை வரைவார், பிரச்சாரங்களை செய்வார், பெரியாருடைய கருத்துக்களை எல்லாம் வந்து அவர் சுவர்களில் வந்து எழுதுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரையே படத்தில் வந்து கொண்டு வந்து அதன் மூலமாக அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருந்தது. மேலும் சக்தி திருமகன் படத்துடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வில்லன் யாரு அப்படின்னா, இந்தியாவுடைய அரசியலுக்கு வில்லன் யாரு அப்படிங்கிறத ரொம்ப தைரியமாக எந்த பூச்சும் இல்லாமல் நேரடியாக சுட்டி காட்டி இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய குருமூர்த்தி, ஆர் என் ரவி, அதுக்கு முன்னாடி இருந்த சோ ராமசாமி, அதுக்கு முன்னாடி இருந்த ராஜாஜி, ஆர் வெங்கட்ராமன் இப்படின்னு சொல்லிட்டு எல்லோருடைய கலவையாகவும் ஒரு வில்லனை முன் வச்சிருந்தாங்க. இந்த வில்லன்கள் இந்திய அரசியலில் மக்களுடைய செல்வாக்கே இல்லாமல் அன்றிலிருந்து இன்று வரை எப்படி ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் இந்த மக்களை வந்து வதைக்கணும், அந்த வில்லன்கள் ஏன் மக்களுக்கு எதிராகவே எப்பவும் சிந்திக்கிறார்கள், அதற்கு அவர்களுடைய வேதம் கற்ற மூளை ஏன் அவர்களை தூண்டுகிறது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் சக்தி திருமகன் அப்படிங்கிற அந்த படத்தின் மூலமாக காண்பிச்சிருந்தாங்க. அதாவது ஜென்டில்மேன் போன்ற படங்கள் எல்லாம் ஒரு பார்ப்பனிய கருத்துக்களை மசாலா தூவி மக்களிடையே ஒரு வெகுஜன மொழியில சொன்ன படங்கள். அதற்கு நேரடியான கான்ட்ராஸ்டாக திராவிட அரசியல் கருத்துக்களை ஒரு மசாலா படமாக எடுக்க முயற்சித்திருந்தார் அந்த இயக்குனரான அருண் புருஷோத்தமன். இன்னொரு அரசியல் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா படையாண்ட மாவீரா அப்படின்னு வந்திருக்கு. இயக்குனர் வா கௌதமன் அவரே நடித்து இயக்கியிருக்கிறார். இந்த படம் எந்த வகையில் அரசியல் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய துணைத் தலைவராக இருந்த, வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்த ஜே குரு என்கிற காடுவெட்டி குருவுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் படமாக எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க. அந்த படம் எடுக்க வேண்டிய தேவை என்ன, அந்த படம் என்னவாக வந்திருக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு news roast. Welcome to news roast.
காடுவெட்டி குரு அப்படின்னு சொன்னாலே தமிழக அரசியல் அறிந்தவர்களுக்கு ஒரு கரடு முரடான ஒரு அபிப்பிராயம் தான் தோணும். இதுக்கு காரணம் வந்து வேறு யாரும் கிடையாது, காடுவெட்டி குருவே தான். காடுவெட்டி என்கிற அந்த பெயருக்கு இல்லையா, அவர் பெயருக்கு முன்னான அந்த பட்டம் இருக்கிறது இல்லையா, இந்த பட்டம் ஏன் வந்ததுன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினர் இடஒதுக்கீடு போராட்டத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல சென்னையிலிருந்து தென் தமிழகத்துக்கு செல்லக்கூடிய சாலைகள் எங்கும் மரங்களை வெட்டி போட்டாங்க. மரங்களை வெட்டி போட்டதுனால அந்த கட்சியினரை வந்து மரம் வெட்டின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்லுவார்கள். அந்த போராட்டத்தில் குரு கலந்துக்கிட்டாரு. அவர் காட்டுல இருந்து மரங்கள் எல்லாம் வெட்டிட்டு வந்து ரோட்ல போட்டாரு. அதனால தான் அவருடைய பேர் காடு வெட்டி அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. உண்மையில் காடு வெட்டிங்கிறது அவருடைய கிராமம், அவர் பிறந்து வளர்ந்த கிராமம். அது ஜெயங்கொண்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. அந்த கிராமத்தில் பிறந்ததுனால் தன்னுடைய கிராமத்தோட பேரை வந்து அவர் தன்னுடைய பேருக்கு முன்னாக போட்டுட்டு இருந்தார். அவர் பேர் வந்து குருநாதன். அவங்க அப்பா பேர் ஜெயராமன். அவங்க அப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார். கம்யூனிஸ்ட் கட்சியில் அந்த ஊராட்சியுடைய தலைவராகவே அவர் இருந்தவர். ஒரு அரசியல் பிரச்சனையில் உறவினர் ஒருத்தராலே அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். படுகொலை செய்யப்பட்ட பிறகு க குரு வந்து அவருடைய அம்மாவுடைய ஊரான கும்பகோணத்துக்கு போயிட்டார். அங்கே பள்ளி படிப்பை படிச்சுட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அவர் எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. அவர் எம்ஏ ஹிஸ்ட்ரி படித்தார் அவர். அதற்கு பிறகு அவர் சொந்த ஊரான காடுவெட்டிக்கு வந்தார். காடுவெட்டிக்கு வந்து அரசியலில் ஈடுபட்டார். அவர் முதல் முதல்ல இருந்த அரசியல் கட்சிங்கிறது திமுக தான். திமுகவுடைய காடுவெட்டி செயலாளராக குரு இருந்தார் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு தகவல் தான். பின்னர் வந்து திமுகவில் வந்து வன்னியர்களுக்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வன்னியர் சங்கத்தில் பாமக ஆரம்பிக்க இருந்த காலகட்டத்தில் ராமதாஸ் பக்கமாக போனார்கள். அப்படி போன இளைஞர்கள் ஒருத்தர் தான் வந்து குரு. அதற்கு பிறகு அவர் வன்னியர் சங்கத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து ஒரு காலகட்டத்தில் வந்து வன்னியர் சங்கத்துக்கு தலைவராகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் இரண்டு முறை எம்எல்ஏ ஆகி இருக்கிறார். இதெல்லாம் தான் குருவுடைய ஒரு அரசியல் வரலாறு. இந்த காடுவெட்டி குரு என்பவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரான டாக்டர் ராமதாஸுக்கு ஒரு நெருங்கிய உறவினர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. குரு திருமணம் செய்திருக்கக்கூடிய லதா என்பவரும் கூட ராமதாசுடைய உறவினர் தான். அந்த வகையில் பார்க்க போனால் ராமதாஸ் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவராக குரு இருக்கிறார். ராமதாஸ் மீது கடைசி வரை வந்து விசுவாசமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லலாம். உண்மையில் ராமதாஸின் மகனான அன்புமணியை கூட ராமதாஸ் மீது அவ்வளவு விசுவாசமாக இருந்ததில்லை. ஆனால் காடுவெட்டி குரு கடைசி மூச்சு வரைக்கும் ராமதாஸ் மீது ஒரு பக்தியை வச்சிருந்தாரு அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இத்தனைக்கும் குரு உயிரோடு இருந்த போது அன்புமணி ராமதாஸை முன்னிலைப்படுத்துவதற்காக காடுவெட்டி குருவை ராமதாஸ் ஓரங்கட்டுகிறார் என்பது போன்ற விமர்சனங்கள் எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் வந்தது. அந்த விமர்சனங்கள் எல்லாத்திலையும் உண்மை இருந்தாலும் கூட குரு அதை பற்றி கவலைப்பட்டுக் கொள்ளவே இல்லை. ஐயா யாரை முன்னிலைப்படுத்துறாரு, அவருடைய மகன் சின்ன ஐயாவை தானே முன்னிலைப்படுத்துறாரு, அதில் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதே விசுவாசத்தை அந்த குடும்பத்துக்கு வந்து கடைசி வரை காட்டி கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட குரு அவருக்கு வேறு சில பக்கங்களும் உண்டு. குருவை வந்து நாம வந்து நல்லவர் கெட்டவர் அப்படின்னு தனித்தனியாலாம் வந்து சொல்ல முடியாது. ஒரு மாதிரியான கிரேவான ஒரு ஏரியா தான். குரு மேடைகளில் பேசியது எல்லாமே வந்து ஆபாசம் கலந்த அவதூறு கலந்த என்ன சொல்றது, அது ஒரு வெறுப்பு பிரச்சாரம் தான். குருவுடைய பே மேடை பேச்சுக்களை நீங்கள் வந்து இப்போ யூடியூப்ல வந்து இப்போ கூட தேடி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு பேச்சாளர் தான் இருக்கும். எவ்வளோ பெரிய தமிழ்நாட்டின் எவ்வளோ பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் அவங்கள வந்து சாதிய நோக்குடன் தான் குரு வந்து பார்த்திருக்கிறார். அவருடைய விமர்சனம் வந்து சாதிய அடிப்படையில் தான் அமர்ந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே நேரத்தில் குரு முழுக்க முழுக்க ஒரு சாதி வெறியரான்னு கேட்டால் அப்படியும் சொல்ல முடியல. ஏன்னா குருவும் சரி, குருவுடைய அப்பாவான ஜெயராமன் அவர்களும் சரி, நிறைய காதல் கலப்பு மணங்களை வந்து அவர்கள் வசித்த பகுதியில் வந்து நடத்தி வைத்திருக்கிறார்கள். குருவே வந்து பல திருமணங்களை, அதாவது அங்கே இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பெண்ணு, பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பையன், அவர்கள் வந்து அவர் சார்ந்த வன்னிய சாதியில் காதல் செய்துவிட்டால் அந்த திருமணங்களை எல்லாம் அவர் வந்து ஃபேமிலி பேக்ரவுண்டெல்லாம் வெரிஃபை பண்ணிலாம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான தரவுகள் எல்லாமே நிறைய இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்க போனால் ராமதாஸுடைய நாடக காதலுக்கு எதிரான ஒரு ஆளாகவே கூட குருவை வந்து நம்ம வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுபோல் அரியலூர் மாவட்டத்தில் இருந்த இரட்டை குவளை முறை, அதாவது டீ கடைகளில் வந்து ரெட்டை குவளை இருக்கும், ரெண்டு டம்ளர் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு இந்த டம்ளரு, சில பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த டம்ளரு, டம்ளர் அல்லது கொட்டாங்குச்சி, அது மாதிரியான ஒரு இரட்டை குவளை முறை இருந்தது. இரட்டை குவளை முறை அரியலூர் மாவட்டத்தில் ஒழிவதற்கு பாடுபட்டவர்களை குரு வந்து முக்கியமானவர். அது போலவே கார்ப்பரேட் மயமாக்கத்துக்கு எதிராக அந்த பகுதியில் இருந்த நிலங்களை எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து அபகரிக்கும் போது அதையெல்லாம் எதிர்த்து போராடியவர். இப்படி சில பாசிட்டிவான சில விஷயங்களும் வந்து குருவுக்கு வந்து இருக்கிறது. அதனால குருவை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக நம்ம பார்க்க முடியாது. அவருடைய வாழ்க்கை வந்து எப்பவுமே கிரேவாகத்தான் இருந்திருக்கிறது. ஆனால் இது எல்லாமே வந்து குருவுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு சினிமாவாக, ஒரு கமர்ஷியல் சினிமாவாக எடுக்க போதுமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அதில் சில பிரச்சனைகள் இருக்கிறது. நீங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கதையை சொல்லும்போது அவருடைய உண்மையான கதையை அறிந்தவர்கள் அதில் வந்த சில உண்மை சம்பவங்கள் இந்த படத்தில் காட்சிகளாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பத்தான் செய்வார்கள். அப்படிதான் நிறைய கேள்விகளை படையாண்ட மாவீரா திரைப்படம் வந்து விமர்சனமாக சந்தித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் குருவுடைய தந்தை ஜெயராமன் அவர்கள் கொலை செய்யப்பட்டது. அந்த கொலை வந்து எதுக்காக நடந்தது, அது அரசியல் படுகொலையா அல்லது குடும்ப சண்டையா என்பதை பற்றி வந்து பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது. குருவனுடைய தந்தை ஜெயராமன் வந்து அந்த காலத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு பணியை செய்து கொண்டிருந்திருக்கிறார். என்னன்னா, நக்சல்கள் நிறைய தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு வந்திருந்த போது அந்த இயக்கத்தில் வந்து வன்னிய இனத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் மிக அதிகமாக போய் சேர்ந்தார்கள். துப்பாக்கியை ஏந்திக்கிட்டு ஆயுத போராட்டத்துக்கு போனார்கள். அப்படி போகும்போது அவர்களையெல்லாம் தடுத்து ஜனநாயக பாதைக்கு கொண்டு வந்ததில் ஜெயராமன் வந்து முக்கியமான ஒரு பணி ஆற்றினார் சொல்றாங்க. அது தொடர்பான ஏதாவது பஞ்சாயத்தில் அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதாவது பஞ்சாயத்தான்னு தெரியல. ஏன்னா அவரை கொன்றவரே வந்து அவருடைய உறவினர் தான். அதாவது குருவுக்கு ஒரு மாமா முறையில் இருக்கிறவர் தான் அவர் வந்து கொன்று இருக்கிறார். அது வந்து இந்த படத்தில் வந்து அப்படியே காட்சியாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காட்சியாக எப்படி வைக்கப்பட்டிருக்குன்னா ஒரு மசாலா படத்தில் இருப்பதை போன்ற ஒரு காட்சியாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. குருவுடைய அம்மா வந்து குருவை பார்த்து அவன் தலையை வெட்டுடா வெட்டி கொண்டாந்து என் காலில் போடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அதை வந்து அதை ஒரு மசாலா ப காட்சியாகத்தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு அரசியல் விஷயத்தை ஒரு மசாலாக மாற்றுவது அப்படிங்கிறது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு செயல்பாடாகத்தான் இருக்க முடியும். மலையூர் மம்பட்டியானு, சிவலப்பேரி பாண்டி இவர்களுடைய கதைகளை எல்லாம் ஒரு மசாலா திரைப்படங்களாக எடுத்து இங்கு ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மசாலாவான தன்மை குருவுடைய வாழ்க்கையில இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அப்படியே நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவலப்பேரி பாண்டியோ மலையூர் மம்பட்டியானையோ நோன் கிரிமினல்ஸ். குருவை நீங்கள் ஒரு கிரிமினல் அப்படின்னு சொல்லி படம் எடுத்தீங்கன்னா அந்த படத்துக்கான நோக்கமே வந்து மாறி போய்விடும். அதை மறைப்பதற்காக குருவை வந்து சகலகலாவல்லவன் கமல்ஹாசன் மாதிரி காண்பிப்பதற்கு கௌதமன் முயற்சித்திருக்கிறார். கௌதமன் முயற்சித்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த குருவாகவே தானும் நடித்திருக்கிறார். இதனால ஒரு அரசியல் படமாக பேசப்பட வேண்டிய படையாண்ட மாவீரா ஒரு ஸ்பூஃப் படமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். படத்துல பல காட்சிகள் போகும்போது மக்கள் வந்து சிரிக்க தொடங்கிட்டாங்க. குறிப்பாக ஐயா ராமதாஸ் அவர்கள் வருகிற காட்சி ஒன்று வந்து தியேட்டர்ல பெரிய நகைச்சுவையை வந்து கிளப்புகிறது. அது வந்து அவர் வந்து என்னன்னா குருவுக்கும் அவரோட உறவினர் பெண்ணுக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியான ஒரு காட்சி அது. அந்த காட்சியில் நடித்திருக்கிறவர் ராமதாஸாக நடித்திருக்கிறவர் ஏற்கனவே பல படங்களில் அரசியல் வில்லனாக நடித்திருக்கிறவர். அவரை வந்து ஏன் இந்த கதாபாத்திரத்துக்கு வந்து இவர் வந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு தெரியல. ஏற்கனவே வில்லனாக பார்த்த ஒருவரை இந்த படத்தில் வந்து ஐயாவாக, நல்லவராக, குருவுடைய காட்ஃபாதராக காமிச்சது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து நெருடதான் செய்கிறது. படம் முழுக்கவே இது போல நெருடலான காட்சிகள் வந்து நிறைய இருக்கிறது. அதுவும் இல்லாமல் குரு வந்து இது மாதிரி டான்ஸ் ஆடி இருப்பாரா, இது மாதிரி ஃபைட் பண்ணியிருப்பாரா அப்படின்லாம் வந்து குருவை அறிந்தவர்கள் எல்லாமே வந்து அதை நினச்சி பார்த்து சிரிக்கக்கூடிய வகையில் வந்து கௌதமனுடைய ஆக்ஷனு, டான்ஸு, சாங்ஸு, லவ்வு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து வந்திருக்கிறது. ஒரு வகையில் ஒட்டு மொத்தமாக பார்க்க போனால் இந்த படம் வந்து குருவுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லுவதாகவும் இல்லை, ஒரு மலையூர் மம்பட்டியார் சிவலப்பேரி பாண்டி மாதிரி வந்து ஒரு ராபின்ஹுட் ஹீரோவை காட்டுவதாகவும் இல்லை. ரெண்டும் கெட்டானாக இந்த படம் வந்து மாறிவிட்டு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்குவதற்கு முன்பாக கௌதமன் சொன்னது என்னன்னா, அண்ணன் குருவுக்கு வந்து வேற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கு, அந்த இமேஜை நான் மாற்ற போறேன், நான் உண்மையான ஒரு குருவை வந்து மக்களுக்கு காட்ட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் குருவுடைய உண்மையான ஒரு ஆளுமையை சிதைத்ததாகத்தான் இந்த படத்தை வந்து நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் இன்னும் கூட யூடியூப் வீடியோக்களில் பார்க்கலாம். அதாவது பாமக தலைவரான ராமதாசாலே அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத கூட்டத்தை குரு வந்து ஒரு விரல் அசைவால ஏய் அப்படின்னு சொன்னார்னா ஒட்டுமொத்த பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து கட்டுப்படுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு க்ரௌட் புல்லராக, ஒரு ஆளுமையாக இருந்த ஒரு குருவை நாம் வா கௌதமனுடைய உருவத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் டொங்கலாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நாம் இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையுமே வந்து படமாக எடுத்து விட முடியாது. படமாக எடுப்பதற்குரிய ஒரு சூழல் உருவாகணும். அந்த ஒரு சினிமா படமாக, ஒரு கமர்ஷியல் படமாக பார்க்கக்கூடிய அளவுக்கான சம்பவங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்தால் கூட அதை வந்து படமாக எடுக்கலாம். இப்போது பெரியாருடைய படத்தை எடுத்திருக்கிறாங்க, காமராஜருடைய படத்தை எடுத்திருக்கிறாங்க. அதனால நாம் எல்லாருடைய படத்தையும் வாழ்க்கையுமே வந்து படமாக எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அந்த படம் இது போல தியேட்டரில் எடுக்கப்பட்டதோட நோக்கத்தை மீறி பார்வையாளர்களை வந்து ஒரு மாதிரி வந்து என்ன சொல்றது, அவர்களை வந்து பொழுதுபோக்க வைப்பதற்காக நகைச்சுவை படமாக மாறிவிடக்கூடாது. அப்படி மாறிவிடக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. அந்த ஆபத்தை வந்து படையாண்ட மாவீரால நாம் வந்து நேரடியாக பார்க்கிறோம். மாவீரன் ஜே குரு என்று சொல்லப்பட்டவர் இதுல வந்து ஒரு காமெடி பீஸாக காட்டப்படுகிறார் அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த படத்துடைய காட்சிகளை எல்லாம் இணையத்தில் வந்து நிறைய பேர் பெரிய மாசான சீனு அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸாலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து நிறைய பேர் வந்து ஸ்மைலி போட்டு கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆபத்து அடுத்து சேரன் இயக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு படத்துக்கு கூட இருக்கிறது. சேரன் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த படையாண்ட மாவீரா எவ்வளவு மோசமாக கையாளப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்துட்டு சேரன் கொஞ்சம் கவனமாக ராமதாஸ் அவர்களுடைய படத்தை வந்து எடுக்க வேண்டும். இன்னும் நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து இங்கே படமாக எடுக்கப்படவில்லை. ஜெயலலிதாவுடைய வாழ்க்கை படமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா வாழ்க்கையில் ஒரு மசாலா படத்திற்கான ஒரு அம்சங்கள் எல்லாமே அவங்க வாழ்க்கை வரலாற்று சம்பவத்தில் இருக்குங்கிறதுனால அது வெப் சீரிஸாக எடுக்கப்பட்டிருக்கிறது. சினிமாவாகவே ஒன்றுக்கு ரெண்டு படங்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நல்லா பாருங்கள், இன்னமும் எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து யாரும் வந்து படமாக எடுக்கலை. கலைஞருடைய வாழ்க்கை வரலாற்றை யாரும் படமாக எடுக்கலை. அண்ணாவுடைய வாழ்க்கை வரலாற்றை யாரும் படமாக எடுக்கலை. ஏன் இதையெல்லாம் யாரும் வந்து படமாக எடுக்க முயற்சிக்கலை? இதையெல்லாம் படமாக எடுத்தால் அது கமர்ஷியலாகவும் நல்ல லாபம் தரக்கூடியதாக இருக்கும். இன்னமும் அவருடைய அபிமானிகள் பல லட்சம் பேர் இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, அவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் தானே அந்த படங்கள் இருக்கும். இருந்தாலும் ஏன் அதை படம் எடுக்கலை அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா படையாண்ட மாவீரா எடுத்ததுடைய அபத்தம் என்ன என்பது உங்களுக்கே புரியும். இந்த படம் வந்து தியேட்டர்களில் எல்லா இடங்களிலும் வந்து வெளிவரவில்லை. சென்னையில் வந்து சில சிறப்பு காட்சிகள் வந்து போடப்பட்டிருக்கின்றன. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கடலூர், விருத்தாச்சலம் அந்த ஏரியாக்களில் தான் தியேட்டர்களில் ஒரு ஷோ ரெண்டு ஷோ அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. விரைவில் ஓடிடிக்கு வரக்கூடும். ஓடிடிக்கு வந்த பிறகு குருவை ஒரு டெரர் பீஸாக தமிழக அரசியலை எல்லாரும் நினைச்சிட்டு இருந்த குருவை ஒரு காமெடி பீஸாக எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கௌதமன் ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய உண்மையான பார்வையாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.